கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும். மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும். குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. அன்பானவர்களே, இப்போ மனுஷனுடைய விவேகம் அவனுடைய கோபத்தை அடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ கோபத்தினால நிறையா விஷயங்களை நாம் இழந்துறோம். உறவுகளை இழந்துடுறோம், அன்பை இழந்துடுறோம், இன்னும் சொல்லப்போனால் சொந்த நாம் பெத்த பிள்ளைகளை இழந்துடுறோம், நம்முடைய பெற்றோர்களை இழந்துடுறோம், நெருக்கமான உறவுகளை கூட, அதாவது இந்த உலகத்தில் நம்மை கொண்டு வந்து நம்மை பராமரித்து நம்மை பாதுகாத்து நம்மை வளர்த்தின நம்முடைய பெற்றோர்களை கூட இந்த கோபத்தினால நாம் இழந்துடுறோம். வேலையை இழந்துடுறோம், கிடைக்க போகிற வேலையை, எத்தனையோ விஷயங்களை நாம் இழந்துடுறோம் இந்த கோபத்தினால. கோபம் என்கிற ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை வந்து நாம் என்ன பண்ணிடுறோன்னா கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டோம்னு வைங்களேன், நமக்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம சில நேரங்களில் நம்ம கோபமாக சண்டை போட்டுட்ருக்கிற டைமில் அதாவது மற்றவங்கள் கூட சொல்லுவாங்க, இங்கே கோபத்தில் வார்த்தையை விடாத ஐயா, மறுபடியும் அள்ள முடியாது, வார்த்தையை விட்டுறாத மறுபடியும் திருப்பி வாங்க முடியாது, கோபத்தை கொஞ்சம் அடக்கு, உனக்கு கோபம் உனக்கு சத்துரு, கோபப்படாத, கோபத்தில் கொஞ்சம் நிதானமாக இரு அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவுரை சொல்லுவாங்க நம்ம கோபப்படுற நேரத்தில். ஏன் சில நேரத்தில் நாமும் கூட பலருக்கு அப்படிப்பட்ட ஒரு அறிவுரையை சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்த வேத வசனம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, விவேகம். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் விவேகம் இருக்கணும். விவேகம் இருந்ததுன்னா தான் நம் விவேகம்னா என்னென்னா தன்னைத்தான் அறிந்து கொள்ளுதல். நம்மளை நாமளே அறிஞ்சுக்கிறதா விவேகம். நம்மை அறிந்து கொண்டு பிறரையும் அறிந்து கொள்ளுவது, சூழ்நிலையை அறிந்து கொள்ளுவது, இதெல்லாம் தான் வந்து விவேகம். இதை அறிந்து கொண்டு இருந்தோம்னா கோபம் நமக்கு வராது. கோபத்தை அடக்கிடும். கோபம் வராத உயிரினம் இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. கோபம் வராத உயிரினம் இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் குளவி இருக்குல்ல, குளவி வந்து சும்மா பறந்துக்கிட்டே இருக்கும்.
அது பாட்டுக்கு விட்டீங்கன்னா அது பறந்து போயிடும். அதை ஓங்கி அடித்து பாருங்கள், வேகமாக வந்து நம்மளை ரெண்டு கொட்டு கொட்டிட்டு போயிடும். கோபம். தேனீக்கள் கூடு அப்படி இருக்கும். வீட்டு பக்கத்தில், வீட்டுக்குள்ளேயே, அலமாரிக்குள்ளேயெல்லாம் தேன் கூடு கட்டும். எதுவுமே பண்ணாது நம்மளை. ஆனால் அந்த தேன் கூட்டை அழிக்க நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், அத்தனை தேன் பூச்சிகளை சேர்ந்து நம்மளை கொட்டும். ஏன்னா கோபம். இந்த கோபப்படாத உயிரினம் இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. எல்லாத்துக்குமே கோபம். பெரிய பாம்பு போயிட்டே இருக்குது, நீங்கள் அமைதியாக விட்டுருங்க, அது பாட்டுக்கு போயிடும். அதை போய் கல் எடுத்தோ அடித்தோ அல்லது தடியில் அடித்து பாருங்கள், திரும்பி நம்மை தாக்குவதற்கு அது தன்னை ஆயத்தப்படுத்து. எப்பொழுதுமே எல்லா உயிரினங்களுக்கும் கோபம் வரும். அதுபோல தான் மனிதனுக்கும் கோபம் வரும். ஆனால் மற்ற இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கெல்லாம் விவேகம் கிடையாது, சிந்திக்காது. தன்னை தாக்கினவனை திருப்பி தாக்கணும் அப்படிங்கிற, தன்னை வந்து எவன் வந்து துன்பப்படுத்தினானோ அவனை நம்ம தாக்கிடணும் அப்படிங்கிறத மற்ற உயிரினங்களுடைய ஒரு இயற்கை. ஆனால் மனுஷன் அப்படி இல்லை. மனிதனுக்குள்ளே பகுத்தறிவு இருக்குது. அதனால் விவேகத்தை நாம் பெற்றவர்களாக இருக்கணும். விவேகத்தை அறிந்து கொள்ளணும். நாம் யார், இந்த உலகம் என்ன, நம்ம இடத்துல பேசுகிறவங்க யார், என்ன சூழ்நிலை என்பதை நாம் உணர்ந்து என்ன பண்ணணும், நடந்து. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அடிக்கிறாங்க, அவர் கோபப்படலையே. கோபம் அவருக்குள்ளே இருந்திருக்கும். ஆனால் விவேகம் அதை என்ன பண்ணிருச்சு, தடுத்துருச்சு. சவுக்கில் அடிக்கிறாங்க, வலி தாங்க முடியல. சிலுவையில் அடிக்கிறாங்க, தாங்க முடியல. அந்த சிலுவையை தூங்கி தூக்கிட்டு நடக்க சொல்கிறாங்க, தாங்க முடியல. எல்லாமே இருக்கு. இந்த கோபத்தின் உச்சத்தை அவர் அடையக்கூடிய நிலை இருந்திருக்கலாம். ஆனால் விவேகம், ஏன்னா நான் வந்து இந்த பாடுகளெல்லாம் பட்டு மறிச்சாதான் இனி வரக்கூடிய சந்ததி பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படும் என்கிற அந்த விவேகம், அந்த அப்போ ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய அந்த கோபங்களையெல்லாம் தவிர்த்தது. அதுபோல தான் வேதம் நமக்கு சொல்லுது, விவேகம் உள்ளவர்களாக இருங்க, ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்க, உங்களை நீங்களே அறிந்து கொள்ளுங்க, உங்களுடைய சூழ்நிலையை அறிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அப்படி அறிந்து கொண்டால்தான் நம்முடைய கோபம் நம்மை விட்டு நீங்கும். ஏற்ற காலத்தில் ஏற்ற சூழ்நிலையில் நமக்கு கோபம் வர்றப்போ ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்கார்ந்துருந்து பாருங்கள். உங்களை நீங்களே அடக்கி கொள்ளுகிற அந்த திறமையை பெற்றவர்களாக இருந்து பாருங்கள். நமக்கு நாமே நம்மை அடக்கி கொள்ளுகிற திறமை இருக்கிற போது நம்மை மீறி கோபம் ஒன்றும் பண்ணிடாது. அதனால் எந்த விதமான இழப்புகளும் நமக்கு வந்து விடாது. அடுத்தது சொல்கிறார் பாருங்க, குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. எப்போ கோபம் வரும்னா, நம்மக்கிட்ட நம்ம நமக்கு எதிராக ஒருத்தன் நமக்கு குற்றம் பண்ணுறப்ப நமக்கு கோபம் வந்துடும்.
அவனை அடிக்கணும், அவனை உதைக்கணும், அவனை தண்டிக்கணும், அவனை ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற அந்த கோபம் வருது இல்லைங்களா? இந்த கோபத்தை வந்து நாம் அடக்கிட்டு அவனை மன்னிச்சிட்டோன்னு வைங்களேன், நாம் உயர்ந்த இடத்துக்கு போயிடுவோம். மகிமை மிக உயர்ந்த ஸ்தானத்துக்கு நம்மளை கொண்டு போயிடுவாங்க. அப்போ அவனை எப்போ நம்ம தண்டிக்கிறோம்? ஒருவன் குற்றம் செய்கிறான் என்றால் அவனை நாம் எப்போ தண்டிக்கிறோன்னா நமக்கு கோபம் வந்தால் தான் தண்டிப்போம் இல்லையா? அப்போ நம்ம விவேகம் உள்ளவர்களாய் கோபத்தை அடக்கி கொண்டு அவன் செய்த தவறுக்கு அவனுக்கு மன்னிப்பு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், நாம் ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு போயிடுவோம். ஒரு ஒரு மகிமையாய் நாம் பேசப்படும். அன்பானவர்களே, இன்றைக்கு உலகம் நம்முடைய ஆண்டவரை பேசுகிறது. இன்றைக்கு உலகம் நம்முடைய ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகம் முழுவதும் இயேசுவை சொல்கிறாங்க. அவ் மதம் இல்லை, கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லை, கிறிஸ்தவர்கள் அல்லாத இந்த உலகம் முழுசுமே நீ நீ வந்து அடித்தா நான் பார்த்துட்டு பேசாமல் இருக்கிறதுக்கு என்ன இயேசு கிறிஸ்து நினைச்சியா அப்படின்னு கேட்பாங்க. உலகத்தில் சாதாரண அடிமட்டத்தில் இருக்கிறவங்க கூட கேட்பான், கோபம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன இயேசு கிறிஸ்து நினைச்சியா, உன்னை மன்னிக்கிறதுக்கு நானே இயேசுவா அப்படின்னு கேட்பான். ஏன்னா மன்னிப்பு என்பது மகத்துவத்தையும் மகிமையையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்முடைய கோபத்தை அடக்கணும். கோபம் நமக்குள்ள அடக்கக்கூடிய நிலை வர வேண்டும் என்று சொன்னால் நாம் விவேகம் உள்ளவர்களாக இருக்கணும். அன்பானவர்களே, விவேகத்தை அறிந்து கொள்ளுங்கள், ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கோபத்தை நம்ம அடக்கிறப்போ மகிமையுள்ளவர்களாக இருக்க முடியும். நிச்சயமாகவே உங்களுடைய கோபங்களை அடக்குங்க. ஏன் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நல்ல நிலைமைக்கு, நல்ல உயர்ந்த ஸ்தானத்திற்கு மகிமையுடையவர்களாய் கர்த்தர் உங்களை தெரிந்திருக்கிறார். நீங்கள் மகிமை பெற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படி நாம் அடைய வேண்டும் என்பதற்காக அவரே இந்த உலகத்தில் கோபத்தை அடக்கி விவேகத்தை வெளிக்காட்டி நமக்காக வாழ்ந்து மகிமையான இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு வாழ்க்கை நாமும் வாழணும்னு அவர் விருப்பப்படுறாரு. நிச்சயமாகவே நமக்கு அந்த வாய்ப்பை தருகிறார். நாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. கர்த்தாவே, நாங்கள் விவேகம் உள்ளவர்களாய் கோபத்தை அடக்கி மற்றவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்து குற்றங்களை மன்னித்து மகிமையடைய நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. உம்முடைய வார்த்தைகளும் உம்முடைய வசனங்களும் உம்முடைய போதனைகளும் எங்களை வழி நடத்தட்டும். உமது திருக்குமரன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்து மகிமை அடைந்தது போல நாங்களும் மற்றவர்களுடைய குற்றத்தை மன்னித்து கோபப்படாமல் விவேகம் உள்ளவர்களாய் வேத வசனங்களை ஏற்றுக்கொண்டவர்களாய் வாழ்ந்து இந்த உலகத்திலே மகிமையடைய நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. உம்முடைய இரக்கம் எங்களுக்கு வேண்டும். நீர் ஆசீர்வதியும். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.